srirangam த்துல போன வாரம் தான் நம்பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் ஆச்சு. ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி நான் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். அதுல நம்பெருமாளுக்கு காவேரியில் இருக்கிற சாக்கடை தண்ணியை கொஞ்சம் கொண்டு போய் திருமஞ்சனம் செஞ்சாங்கன்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தாயாருக்கு ஜேஷ்டாபிஷேகம். இதற்கு இன்று வரையிலே காலை வரையிலே ஒரு ஏற்பாடு செய்யல. அதே காவிரி அதே சாக்கடை தண்ணி அப்படியே தான் இன்னும் நடந்துருக்கு. இதுல நீங்க பாக்குறது வீடியோல இருக்கிறது காவேரியுடைய இன்னைக்கு நிலைமை. இதை விட சாக்கடையா ஒரு இடத்த நீங்க பார்க்க முடியாது. பன்னியும் நாயும் கண்டதுகளும் திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இடம். மனிதர்கள் இங்கே எப்படி காலை வைப்பார்கள் என்று தெரியாது. அவ்வளவு சுகாதாரமற்ற நிலை இது. தமிழக அரசு இதை பார்த்து வெட்கி தலைகுனிய வேண்டும். ஸ்வச் பாரத்னு modi பெருசா பேசினா போராது. காவிரி சாதாரண தண்ணி இல்ல, காவிரி கங்கையில் புனிதமாய காவிரின்னு ஆழ்வார் பாடுறார். அப்படிப்பட்ட காவிரி இன்று சாக்கடையாக காட்சியளிக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு? அறங்கெட்ட துறையா, இல்ல இந்த கோவிலை சில ஆச்சாரிய புருஷர்களை ஸ்தலத்தார்கள் தீயர் தீர்த்தக்காரர்கள் என்று நியமித்த சுவாமி ராமானுஜருடைய குற்றமா? எனக்கு தெரியல. யாரை தேர்ந்தெடுத்து வைத்தார்களோ, சுவாமி ராமானுஜர் மேல குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்தவர்கள் சரியாகத்தான் இருந்தார்கள். இன்று இன்று இருப்பவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் இன்று சாப்பாடு சாப்பிடுறாங்கன்னா அதுக்கு காரணம் பூர்வர்கள், அவர்களுக்கு முன்னோர்கள், பூர்வாச்சாரியர்கள் இந்த பெருமாளை கட்டி காக்கவில்லை என்றால் இன்று srirangam த்திலே இவர்கள் ஸ்தலத்தார் தீர்த்தகாரர்கள் ஆச்சாரிய புருஷர்கள் என்று சொல்லிக்கொண்டு முன்வரிசையிலே நிற்க முடியாது என்பதை இவர்கள் உணர வேண்டும். தாயாருக்கு நாளைக்கு ஜேஷ்டாபிஷேகம் பார்த்துட்டே வாங்க சைட்ல. ஜேஷ்டாபிஷேகத்துக்கு தீர்த்தத்தை எடுக்கிறதுக்கு இப்பதான் கிணறு வெட்டுறாங்க. எப்படி கிணறு வெட்டுறாங்கன்னா நாலு உரை இறக்குறாங்க. அதாவது காவிரிக்குள்ள கிணறு எடுக்கிறாங்களாம், நாலு உரை இறக்கி. அதி புத்திசாலித்தனமான வேலை. ஒரு பழமொழி உண்டு, குரங்கு கையில் பூமாலை, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அறநிலையத்துறையின் கையில் திருக்கோயில்கள், இது ரெண்டும் ஒண்ணுதான். அந்த குரங்கு கையில பூமாலையை கொடுத்துட்டு அந்த குரங்கு ஜாக்கிரதையா பாத்துக்கோ பாத்துக்கோன்னா பாத்துக்குமா? அது என்ன பண்ணுமோ அதை தான் பண்ணும். அவ்வளவுதான் அதுக்கு புத்தி. அதுக்கு மேல அதுக்கு புத்தி கிடையாது. ஆனா srirangam த்துல முன்வரிசையில நெஞ்சில சந்தனத்தை பூசிண்டு பட்டாடோபமா பல பட்டு வேஷ்டி உடுத்திண்டு நிக்கிற ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணர்களை கேட்கிறேன், நீங்கள்லாம் சாப்பாட்டுல உப்பு தான் போட்டு சாப்பிடுறீங்களா, வேற ஏதாவது போட்டு சாப்பிடுறீங்களான்னு எனக்கு தெரியல. இந்த கோவிலுடைய மணியக்காரர் ஸ்ரீதர்னு ஒருத்தர், அன்அபிஷியலா மணியக்காரர். வேணும்னா இவர் மணியக்காரர் இருப்பார், வேணாம்னா இவர் இருக்க மாட்டார், வேற வேற யாரையோ ஒருத்தர் வைப்பாங்க அன்னன்னைக்கு நேரத்தை பொறுத்து. இந்த மணியக்காரர் அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாரு. நான் போறச்ச, இப்ப நான் காவேரிக்கு போய் பார்க்கும்போது மணியக்காரர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டேன், நாளைக்கு தாயாருக்கு உற்சவம்னு தெரியுமே, இன்னைக்கு தான் நீங்க ஆரம்பிப்பீங்களா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்யக்கூடாதுன்னா? இல்ல இல்ல, மக்கள்லாம் வந்து அசுத்தம் பண்ணிடுவாங்க.
அப்படின்னு எனக்கு சமாதானம் சொல்றார். கொள்ளிடத்துல ஒரு கிணறு எடுத்து அந்த கிணறுக்கு பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. வருஷா வருஷமா அங்கிருந்தான் நித்தியபடிக்கு பெருமாளுக்கு தீர்த்தம் வருது. தினமும் காலையில அங்க அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு யானை மேல எடுத்துன்னு வரணும். அது யானை போறதான்றது வேறு விஷயம், அது வேற ப்ராப்ளம். ஆனா யானை மேல இருந்து எடுத்துன்னு வரணும். அதுக்கப்புறம் நிறைய இளைஞர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் போய் பெருமாளுக்கு தீர்த்தம் எடுத்து இன்னைக்கும் வந்துட்டு இருக்கான். ஆனா காவேரியில ஒரு கிணத்து எடுத்துட்டாக்க அதை மக்கள் அசுத்தம் பண்ணி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். கேட்டா கைங்கிறவர்கள் யாரும் வரல, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாரும் வரல அப்படின்னு ஒரு சப்ப கட்ட. இந்த கிணறு வெட்டுற வேலையை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் செய்யணுமா? ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நான் சொல்றது பிராமணர்கள் மட்டும் இல்ல, பிராமண கஷத்திரிய வைசிய சூத்திரர்கள் ஆகிய நான்கு வர்ணத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்களை சொல்கிறேன். அவர்கள் இந்த வேலையை செய்யணுமா? என்ன ஆபத்தான வேலை! நீங்க பாருங்க, இந்த வீடியோல கொஞ்சம் போக போக கொஞ்சம் கடைசியில நான் அந்த தோன்றதை நீங்க பார்ப்பீங்க. எத்தனை ஆபத்தான ஒரு வேலையை நான்கு இளைஞர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜேசிபி, அந்த ஜேசிபில இருந்து நாலு மண் எடுத்தாச்சு, நாலு நாலு பக்கெட் மண் மண் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் உரைய வச்சாச்சு. அங்க தீர்த்தம் அப்படியே தண்ணி அடியில போயிட்டே இருக்கு. அந்த கிணத்துக்குள்ள இருக்கிற ஜலமும் கிணத்துக்கு வெளியில எடுத்து இவங்க கொட்டுற ஜலமும் ஒரே லெவல்ல இருக்கு. அது எப்படியாவது குறையுமா? அள்ள அள்ள குறையுமா? இப்படியாக ஒரு அந்த இடத்துல யாராவது பிடபிள்யூடி ஆள் இருக்காங்களா, பொதுப்பணித்துறை ஆள் இருக்காங்களான்னு கேட்டப்போ நான் தான் இருக்கேன்னு ஒருத்தர் சொல்றார். அது நீங்களே கேளுங்க, அந்த வீடியோல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்து சமயத்துல எழுதி கொடுத்துட்டாங்க. அப்ப ஒரு வாரமா அவங்க என்ன கழட்டின்னு இருந்தாங்க, எந்த ஆணியை கழட்டின்னு இருந்தாங்கன்னு தெரியல. இங்க அப்போ ஒரு இன்ஜினியர் பக்கத்துல கிடையாது. அங்க ஒரு அசம்பாவிதம் நடந்தா அதுக்கு பொறுப்பு யாரு இருப்பாங்க? எல்லாரும் ஸ்டாலினை திட்டுவாங்க, முதலமைச்சர் அவர் தானே, அவர் தான் திட்டு வாங்குவார். ஆனா அதை பத்தி எல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. அவன் அவன் எங்கெங்கேயோ போக வேண்டியது, வேலை செய்ய வேண்டிய இடத்துல இல்ல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலையை இன்னி வரைக்கும் செய்யல. மணியக்காரர் வேறு ஒரு சமாதானம் சொல்றார். அவர் வந்து எக்ஸ்கியூஸ், என்ன எக்ஸ்கியூஸ்னாக்கா, போன தடவை நம்பெருமாளுக்கு தீர்த்தத்தை நான் சாப்பிட்டு பார்த்து தான் எடுத்துன்னு போனேன் அப்படிங்கிறார். அப்ப சாப்பிட்டு பார்த்து நல்ல தீர்த்தம் தானே எடுத்துன்னு போனீங்க, இன்னைக்கு மட்டும் ஏன் கிணறு எடுக்கிறீங்க? அப்ப போன தடவை நீங்க சாப்பிட்டு பார்த்து நல்ல தீர்த்தம்னு சாக்கு சொல்றீங்களே, அதே போல இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து எடுத்துன்னு போலாம்ல. அப்ப இன்னைக்கு கிணறு தோன்றதுக்கு காரணம் என்னன்னா, போன தடவை நீங்க எடுத்துட்டு போனது சாக்கடை தண்ணின்றது நிரூபணமா இருது. இவர்களெல்லாம் வயிறு வளர்ப்பதற்காக பெரிய பெருமாளின் அருகிலே இருப்பது மகா கேவலம். இதற்கு பிச்சை எடுத்து பிழைக்கலாம், வேற ஒரு தொழிலும் செய்து பிழைக்கலாம். பன்னெண்டாயிரம் பேர் உயிரை கொடுத்து காத்த நம்பெருமாளை இவர்கள் தூசாக மதித்து எல்லாம் பெருமாள் பார்த்துப்பார், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாரும் வரல, கைங்கிரவர்கள் யாரும் இல்லை, இப்படி எல்லாம் சாக்க சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் பல பேரை கோவில்ல தரிசனத்திற்காக ஆயிரம் பத்தாயிரம் ரூபான்னு வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு அவர்களை முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி அவர்களுக்கு அபயஹஸ்தம் கொடுக்கறதெல்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் தெரியும் உலகத்துல நடக்கிறது. அந்த பெரிய பெருமாள் படுத்துன்னு சும்மா வேடிக்கை பார்த்துன்னு கண்ணை மூடின்னு இருக்காருன்னு நினைக்காதீங்க. அவர் எல்லாத்தையும் கவனிச்சுன்னு தான் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் உடனே பலன் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை.
கைங்கரியம் செய்வதற்காக நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், இழப்பது நீங்கள். அந்த பெருமாளை வைத்துக் கொண்டு இப்படி கலாட்டா செஞ்சீங்கன்னாக்க, எவ்வளவு அபச்சாரங்களை செய்தீர்கள் என்றால் யமதர்மரன் வாயிலிலே நிற்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். உங்க உங்களுடைய சாவு நல்லா இருக்காது. நான் கேரண்டி பண்றேன், உங்களுக்கு சாவு நல்லா இருக்காது. அரசியல்வாதிகள் அவர்கள் செய்வதைத்தான் செய்வார்கள். அறங்கட்டத்துறை அது செய்யத்தான் செய்யும். அவர்கள் இருவருக்கும் உள்துறையிலே பொறுப்பில்லை. உள்துறையிலே நடக்க வேண்டியது என்ன என்பதை பார்ப்பது யார்? ஆச்சாரிய புருஷர்கள். ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட ஆச்சாரிய புருஷர்களும் ஜீயர் சுவாமிகளும். அன்னைக்கு திருமலையில இருந்து ஜீயர்கள் ரெண்டு பேரும் ஊர் srirangam த்துல எல்லாம் நன்னா தான் நடக்கிறது, நன்னா நடக்கிறதுன்னாரு. என்ன நன்னா நடக்கிறது? தாயாருக்கு சாக்கடை தண்ணியில இன்னைக்கு நாளைக்கு திருமஞ்சனம் நடக்க போறது. அதுக்கு ஒரு கிணறு எடுத்துட்டு இருக்காங்க. அதுல யாரு பலியா போறாங்களோ எனக்கு தெரியல. என்ன நன்னா நடக்கிறது? எல்லாம் கண்ணை மூடிட்டுட்டா உலகம் இருண்டு போச்சுன்னு நினைப்பா? என்ன நினைப்புன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு ஏன் இப்படி வாழ்கிறீர்கள்? பெரிய பெருமாளை இவ்வளவு உதாசீனப்படுத்துபவர்கள் கடைசியில பெருமாள் பார்த்துப்பாரு, எங்களுக்கு யாரு இருக்கா, பெருமாள் தான் இருக்கா அப்படின்னு ஒரு பெருமாள் பேரை சொல்லி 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 இதுல ஒருத்தர் ராமாயணத்து புஸ்தகம் எழுதுறார், மகாபாரதத்துக்கு இன்னொருத்தர் புஸ்தகம் எழுதுறார், எல்லாம் புஸ்தகம் எழுதுவாங்க. ஆனா பெருமாளுக்கு நடக்க அபச்சாரத்தை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, ஆளே இல்லை. இத இன்னைக்கு இந்த உள்துறை விஷயம். இப்போ காவேரியில தண்ணி இல்லை, காவேரியில தான் தண்ணி வரணும், அப்படிதான் வருஷ வருஷமா நடந்திருக்கு. வேற வழி இல்லாம சாக்கடையில நிறுத்துனுவீங்களா? கொள்ளிடத்துல ஆறா ஓடுறது தண்ணி. இந்த வருஷத்துக்கு ஒரு விதிவிலக்காக கொள்ளிடத்துல இருந்து ஏன் தீர்த்தம் எடுத்துன்னு வரக்கூடாது? இந்த தீர்மானத்தை யார் செய்ய வேண்டும்? ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷர்கள், மத குருமார்கள் செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஒருவருக்கு தான் இந்த உரிமை உண்டு. இந்த வருஷம் ஒரு காரணத்தினால காவிரியில தண்ணி இல்லை, அங்க சாக்கடையா இருக்கு. அதனால இந்த வருஷம் மட்டும் விதிவிலக்காக இங்கே கொள்ளிடத்திலிருந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வரலாம் என்று ஒரு தீர்மானத்தை போட்டு அதன்படி நடக்க வைக்க வேண்டிய கட்டாயம் யாருக்கிட்ட இருக்குன்னாக்க ஸ்தலத்தார்களுக்கும் தீர்த்தக்காரர்களுக்கும் ஆச்சாரிய புருஷர்களுக்கும் ஜீயர்மார்களுக்கும் இருக்கிறது. அர்ச்சகன் வந்து என்ன வேணா பண்ணுவான், அவன் கல்ல கழுவுருவன், அவனுக்கு அது ஒரு கல்லு தான், பெருமாள் கிடையாது, அது கல்லு. அதை கழுவினான்னா உனக்கு பத்து ரூபாய் யாரா தருவான். இதனால்தான் மற்றவர்கள் எல்லாரையும் வையிறாங்க. அந்த கல்ல கழுவுறனை பார்த்தன்னா அவனுக்கு அவ்வளவுதான் தெரியும். அவனை போய் செய்ய சொன்னா அவன் செய்ய போறது இல்லை. அவனுக்கு என்ன போச்சு, காசு வேணும் அவனுக்கு, அவ்வளவுதான் முக்கியம். பெருமாள் மேல பக்தியோ பிரீத்தியோ ஒரு மண்ணாங்கட்டி அவனுக்கு கிடையாது. பெருமாளை வச்சு எப்படி சம்பாதிக்கணும்ன்ற ஒரே தொழில் தான் அவனுக்கு. அப்ப மீதி யாரு இருக்கான்னாக்க ஸ்தலத்தார்கள், தீர்த்தக்காரர்கள், ஆச்சார புருஷர்கள், ஜீயர்மார்கள், இவர்கள் தான். இவர்கள் நேற்று கூடி, இவர்கள் ஒன்று கூடி ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்க வேண்டும். என்ன தீர்மானம்? இந்த வருடம் என்னென்ன காரணத்தினாலே காவேரியிலே தண்ணீர் சரியாக இல்லை என்பதனாலே கொள்ளிடத்திலிருந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஜேஷ்டாபிஷேகத்திற்கு தீர்த்தம் எழுந்தருள கொண்டு வரலாம். ஒண்ணு செஞ்சிருக்கணும். இல்லைன்னா காவேரி எங்க இருக்கு? முக்கொம்பு தாண்டி இருக்கு இல்லையா, அங்க போய் எடுத்துன்னு வரணும் தீர்த்தத்தை. அதை விட்டுட்டு சாக்கடைக்கு நடுவுல ஒரு கிணறு, அதுவும் சாக்கடை தானே. எவ்வளவு அழுக்கா இருக்கு. என்ன என்ன நடக்க போகுது இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அது முடியுமா? நான் போய் பார்க்கும்போது மணி நாலு, கோர்ட் முடிச்சுட்டு நான் போய் பார்க்கறேன். போய் பார்த்தாக்க நாலு மணிக்கு இந்த மாதிரியான ஒரு குண்டக்கா மண்டக்கா வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல பக்கத்துல ஆயிரம் பேர் நின்றுட்டு ஆயிரம் வழியில ஐடியா சொல்றாங்க, ஐடியா மணிக்கள். அங்க பொதுப்பணித்துறையில இருந்து ஒருத்தரும் கிடையாது. ஏதோ ஒரு ஜேசிபி காரர் அவர் வந்து நிக்கிறாரு. யாரா ஒருத்தர் கேட்டாக்கா அவர் நான் அசிஸ்டன்ட் பியூனு ஏதோ சொல்றாரு அவர். இப்படி தராதரமற்ற செயலை srirangam த்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு கார்த்தால போய் பார்க்கணும், எந்த இதே குட்டையில இருந்து எடுக்கிறாங்களா இல்ல பெருமாளுக்கு மாத்துகிறார்கள் என்று. srirangam த்திலே இருக்கும் ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்கள் உடனுக்குடனே கூடி நாளைக்கு தாயாருக்கு கொள்ளிடத்திலிருந்து தீர்த்தத்தை எழுந்துருள பண்ண கொண்டு வர தீர்மானத்தை இயற்ற வேண்டும். இல்லைன்னா முக்கொம்பு தாண்டி போங்கோ, அங்கேருந்து பெருமாளுக்கு தீர்த்தம் எடுத்துன்னு வாங்கோ, தாயாருக்கு தீர்த்தம் எடுத்துன்னு வாங்கோ. ஈ வாயால சொன்னா போறாது, உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்றது வாயால சொன்னா போறாது, நம்பெருமாளே கதின்னு வாயால சொன்னா போறாது. நான் பெருமாளின் சார்பிலே சொல்லுகிறேன் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், நான் பெருமாளின் சார்பிலே தான் சொல்லுகிறேன். அந்த இடத்துல இந்த தகுதியற்றவர்கள், பெருமாளுடைய கைங்கரியத்தை கெடுத்து கொண்டிருப்பவர்கள் விலகினால் நல்லவர்கள் வருவார்கள். சாக்கடை இடத்திலே பன்னிதான் வரும், நதியின் இடத்திலே தான் புனிதர்கள் வருவார்கள். புனிதர்கள் வந்தால்தான் அது புனித நதியாக இருக்கும். சாக்கடையா இருந்தனாக்க இந்த காவேரி நீர் இருக்கு பாருங்க, அதை மாதிரிதான் இருக்கும். அதுதான் கோவிலுடைய நிலைமை. தகுதியற்றவர்கள் அங்கே ஆளுமை செய்வதனால் தான் இது அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இது தெரியும். அன்னைக்கு ஆரம்பிச்சிருந்தா கூட இன்னைக்கு பண்ணிருக்கலாம். ஏற்கனவே ஒரு இடத்துல முதல்ல தோண்ட ஆரம்பிச்சு முதல்ல பார்த்திருப்பீங்க, முதல்ல தோண்ட ஆரம்பிச்சு அதை விட்டுட்டு அடுத்த இடத்துல தோண்டுறாங்க. இது எல்லா இடத்துலையும் தோண்டிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க. இதுதான் இவர்கள் செய்யக்கூடிய செயல். இதை சீர் செய்ய யார் இருக்கிறார்கள்? கோவில் நாசமா போயிடும்னு மணியக்காரர் சொல்றார். இது என்ன இனிமே நாசமா போகிறதுக்கு? நம்பெருமாளை தொலைச்சாச்சு, பெரிய பெருமாள் காலை உடைச்சாச்சு, பெருமாளுக்கு சாக்கடை தண்ணியில திருமஞ்சனம் பண்ணியாச்சு, கொரோனா போது பெருமாளுக்கு பங்குனி உத்தரம் நடக்காம செஞ்சாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு. இன்னும் என்ன நாசமா போறதுக்கு இருக்கீங்க? நீங்க சம்பாதிக்கிறதுக்கு வழி வகுக்கணுன்றதுக்காக இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே ஒழிய பெருமாளுடைய கைங்கரியத்திற்காக என்று ஒரே ஒரு நாள் கூட நான் ஏற்க மாட்டேன், பெருமாளும் ஏற்க மாட்டார், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஏற்க மாட்டார்கள். இதனுடைய பலனை இந்த பாவத்தை செய்த அத்தனை பேரும் அனுபவித்தே தீருவார்கள் என்று நிச்சயமாக எனக்கு தெரிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.